இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. G T Holidays, South India's number one travel brand.
உழைத்துக் கொண்டிருக்கின்ற நம்முடைய தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் அண்ணன் தளபதியாருடைய வேட்பாளராக உதயசூரியன் சின்னத்தில் வாக்கு கேட்டு வந்திருக்கிற நீங்கள் அனைவரும் உதயசூரியன் சின்னத்தில் வாக்களித்து வெற்றி பெற செய்யுங்கள் என உங்கள் பாதம் தொட்டு கேட்டுக்கொள்கிறேன். மூணு வருஷத்துக்கு முன்னாடி நம்முடைய முதலமைச்சர் வாக்குறுதி எல்லாம் கொடுத்தாரு. தேர்தலில் சொன்ன வாக்குறுதி எல்லாத்தையும் செஞ்சுட்டாரு, சொல்லாததையும் செஞ்சுட்டாரு. ஆனா MODI என்ன சொன்னாரு? நாங்க ஆட்சிக்கு வந்தா விலைவாசியை குறைப்போம், கேஸ் சிலிண்டர் வரியை குறைப்போம்னாரு. நானூறு ரூபாய் இந்த சிலிண்டர் ஆயிரம் ரூபாய் போச்சு. எல்லாரும் அக்கௌண்ட்லயும் பதினஞ்சு லட்சம் போடுவோம்னாரு, பதினஞ்சு பைசா கூட போடல. பெட்ரோல் டீசல் விலையை குறைப்பண்ணாரு, குறைக்கல, ஏறி போச்சு. இன்றைக்கு MODI போட்ட வரிகளால் இன்றைக்கு தாய்மார்கள் வாங்குகின்ற தங்கம் கூட இன்னைக்கு ஐம்பத்தி ரெண்டாயிரம் ஐம்பத்தி மூணாயிரம் ஆயிடுச்சு. மக்கள்கிட்ட வரியை பிடுங்கி கார்பரேட் நிறுவனங்களுக்கு சலுகை கொடுக்கிற அரசு தான் MODI அரசு. அந்த அரசை தூக்கி எறிய வேண்டிய தேர்தல் இந்த தேர்தல். ஆனா நம்முடைய முதலமைச்சர் என்ன பண்ணாரு? ஏழை எளிய மக்களுக்கெல்லாம் திட்டங்களை செய்வேன் செய்வேன்னாரு, செஞ்சுட்டாரு. மகளிர் உரிமை தொகை ஆயிரம் ரூபாய் கொடுக்குறாரு. விடுபட்ட தாய்மார்களுக்கும் அடுத்த மாசம் விண்ணப்பிச்சு வாங்கிக்கலாம்னு சொல்லியிருக்கிறாரு. இலவச பஸ் பயணம் கொடுத்திருக்கிறாரு. நம்ம வீட்டு பிள்ளைகளுக்கு காலை உணவு திட்டத்தை கொடுத்திருக்கிறாரு. பெண் பிள்ளைகள் உயர்கல்வி படிக்க ஆயிரம் ரூபாய் கொடுத்திருக்கிறாரு. இப்ப ஆண்களுக்கும் ஆயிரம் ரூபாய் கொடுக்க போறாரு. மகளிர் கொரோனா உதவித்தொகையாக நாலாயிரம் ரூபாய் கொடுத்திருக்கிறாரு. விவசாய கடன் தள்ளுபடி பண்ணுவாரு, பண்ணாரு. விவசாயிகளுக்கு ரெண்டரை வருஷத்துல ரெண்டு லட்சம் மின் இணைப்பை கொடுத்திருக்கிறாரு. இப்படி ஏழை எளிய மக்களுக்காக திட்டங்களை செய்வதுதான் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள். இப்போ இந்த தேர்தலில் எப்படி சொன்னதெல்லாம் செஞ்சாரோ அதே போல இந்த தேர்தலில் வாக்குறுதி கொடுத்திருக்கிறாரு. தாய்மார்களுக்கு மகளிர் சுய உதவி குழு கடன் பத்து லட்சம் வரைக்கும் வட்டி இல்லாத கொடுப்பான்னு சொல்லியிருக்கிறாரு. குழுவில் இருக்கிற உறுப்பினர்களுக்கெல்லாம் பைக் வாங்குறதுக்கு, ஸ்கூட்டி வாங்குறதுக்கு ஒரு லட்ச ரூபாய் வட்டி இல்லாத கடன் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்கிறாரு. அதே போல நீண்ட கால குழு கடன்லாம் தள்ளுபடி பண்ணுவேன்னு சொல்லியிருக்கிறாரு. மீண்டும் விவசாயிகளுடைய கடனை தேசியமயமாக்கப்பட்ட வங்கியும் சரி, கூட்டுறவு வங்கியும் சரி தள்ளுபடி பண்ணுவேன்னு சொல்லியிருக்கிறாரு. இதெல்லாம் நமக்காக நம்முடைய முதலமைச்சர் செய்துகிட்டு இருக்காரு, செய்ய போறேன்னு சொல்லியிருக்கிறாரு. MODI அரசு என்ன பண்ணாங்க? எப்படி பாஞ்சு லட்ச ரூபாய் போடுறோம்னு சொல்லி ஏமாத்தினாரோ அதே போல இப்ப நூறு நாள் திட்டத்தையும் குறைச்சிட்டாரு MODI. ஆனால் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் ஆட்சிக்கு இந்தியா கூட்டணி வெற்றி பெற்றவுடன் நூறு நாள் திட்டத்தை நூத்தி ஐம்பது நாளாக உயர்த்தி நானூறு ரூபாய் உங்களுக்கு ஊதியம் கொடுக்க போறேன்னு சொல்லியிருக்கிறார். குடிசைகளே இல்லாத நகரம், குடிசை இல்லாத குடிசைகளே இல்லாத கிராமங்களை உருவாக்குகின்ற அடிப்படையில் எட்டு லட்சம் இலவச காங்கிரீட் வீடுகளை அறிவிச்சிருக்கிறார். வருஷத்துக்கு ஒரு லட்சம் வீடுகள். இப்படி எண்ணற்ற திட்டங்கள். நம்ம வீட்டு பிள்ளைகள்லாம் கல்வி கடன் வாங்கினா தள்ளுபடி பண்ணுவேன்னு சொல்லியிருக்கிறாரு. புதிய கல்வி கடன்களுக்கெல்லாம் வட்டி இல்லாத நாலு லட்ச ரூபாய் வரைக்கும் கல்வி கடன் கொடுக்க போறேன்னு சொல்லியிருக்காரு. இப்படி எண்ணற்ற திட்டங்களை செஞ்சுட்டாரு. இப்ப என்ன செய்ய போறேன்னு சொல்லியிருக்கிறாரு. நம்முடைய முதல்வராக நமக்காக உழைத்துக் கொண்டிருக்கிற நம்முடைய முதலமைச்சர் அவர்கள், அவரின் வேட்பாளராக தான் நான் உங்ககிட்ட வாக்கு கேட்டு வந்திருக்கிறேன். நீங்கள் உதயசூரியனுக்கு வாக்களித்து வெற்றி பெற செய்யுங்கள் என உங்கள் பாதம் தொட்டு கேட்டுக்கொள்கிறேன். ஏற்கனவே நாடாளுமன்ற உறுப்பினர் தேர்வு செஞ்சீங்க.
இந்த பகுதிக்கு ஒரு சிமெண்ட் சாலை கொடுத்திருக்கிறோம். மீண்டும் இப்போ வெற்றி பெற்ற பிறகு இந்த பகுதியில் இருக்கின்ற மின் இணைப்பு திருப்பத்தூர் நகரில் இருப்பது போல இந்த சாலை முழுவதும், பாய்ச்சல் முழுவதும் முழு எல்லைக்கும் நான்கு வழி சாலையில அந்த சுழல் விளக்கு மின் ஒளி பகல் மாதிரி இரவை பகலாக்குகின்ற வெளிச்சத்தை ஏற்படுத்தி கொடுக்கிற மின் விளக்குகள்லாம் போட்டு கொடுப்பேன்னு சொல்லி சொல்றேன், உறுதியா சொல்றேன். உங்களின் நாடாளுமன்ற உறுப்பினர் நாடாளுமன்றத்துல மிக அதிகமான கேள்வியை நம்ம தொகுதி மக்களுக்காக ஐநூத்தி ஏழு கேள்வி கேட்டிருக்கிறேன். மாற்றுத்திறனாளிகளுக்கு மூவாயிரத்துக்கும் மேற்பட்ட மாற்றுத்திறனாளிகளுக்கு அந்த மருத்துவ உதவியெல்லாம் பெற்றுக் கொடுத்திருக்கிறேன். இருநூறுக்கும் மேற்பட்ட உயர் சிகிச்சைக்காக மூன்று கோடி ரூபாய் மதிப்பீட்டில் அந்த உதவியெல்லாம் செஞ்சிருக்கிறோம். அதே போல ஐநூத்தி அறுபத்தஞ்சு கிலோமீட்டர் கிராம சாலைகளை நாடாளுமன்ற தொகுதிக்கு பெற்றுக் கொடுத்திருக்கிறோம். நூறு செல்போன் டவர்களை இந்த தொகுதிக்காக பெற்றுக் கொடுத்திருக்கிறோம். இதெல்லாம் எதிர்கட்சி வரிசையிலிருந்தே இவ்வளவு செஞ்சிருக்கிறோம்னா, இந்தியா கூட்டணி வெற்றி பெற்று ஆட்சி அமைத்தால் ஆளுங்கட்சியாக பல்வேறு திட்டங்களை இந்த தொகுதிக்கு கொண்டு வருவேன் என்று சொல்லி நீங்கள் அனைவரும் உதயசூரியனுக்கு வாக்களிக்க வேண்டி.
ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். சிஎன்சி இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.